வணக்கம். Money Pechu அடுத்த ஈவெண்ட்டு Salem த்தில் வைக்கலான்னு இருக்கோம். 15ஆம் தேதி நவம்பர் Salem த்தில் உங்களை சந்திக்கிறேன். தங்கம் தான் பெஸ்ட்டு முதலீட்டா, வெள்ளி தான் பெட்டரா, இல்லை தங்கத்தையும் வெள்ளியும் க்ரஷ் பண்ணுறது எது? இதை பற்றி டீட்டெயில்டாக நம்ம பேசலாம். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டிக்கெட்டை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஆக்சுவலி நிஃப்டி வந்து ஒரு ஆல்மோஸ்ட் 150 பாயிண்ட்ஸ், 160 பாயிண்ட்ஸ் கீழே போய் அங்கேருந்து திரும்பி ஏற்றி, திரும்பி இறக்கி, திரும்பி ஏற்றி அப்படின்னு 25,492ல முடிச்சிருக்காங்க. இதை வந்து பேங்க் நிஃப்டியை வச்சு ஏற்றிருக்காங்க. ஸோ பேங்க் நிஃப்டியில் வந்து AU stock, AU small finance bank, ICICI bank, IDFC பேங்க்கை வச்சு ப்ரைமரியாக ஏற்றிருக்காங்கன்னு எனக்கு இந்தியாவிலன்னு சொல்கிறாங்க. இப்போ தான் மார்க்கெட் முடிஞ்சப்புறம் நான் வந்து இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணுறேன். கொஞ்சம் ஸ்லைட்லி ரெக்கார்ட் பண்ணுறேன், ஏர்லியர் லேட்டாக ரெக்கார்ட் பண்ணுறதுனால இந்த க்ளோஸர் என்னால் சொல்ல முடியுது. மார்க்கெட் வந்து ரொம்ப வயலண்ட்டாக இருக்குது. நேற்று வந்து திரும்பி S&P 500, Nasdaq இதெல்லாம் விழுந்திருக்கு. ஸோ மார்க்கெட் ப்ரெஷருங்கிறது இன்னும் இருந்துகிட்டே இருக்குது. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், அதாவது உங்கள் active mutual funds, passive mutual ஃபண்ட்ஸில் நீங்கள் போடுற பணம் உங்களை வந்து காப்பாற்றிட்டுருக்கு. அதாவது உங்கள் பணத்தை வச்சு வாங்கிட்டுருக்காங்க. இதில் வந்து பெரிய கெயின்ஸ் ஒன்றும் வரல, பெரிய லாஸும் ஒன்றும் வரலன்னு சொல்லுவாங்க. பட் ஈச் இண்டிவிஜுவல் மியூச்சுவல் ஃபண்டில் பார்க்கணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் உங்களுக்கு ஒன்றும் ரிட்டர்ன் வரலன்னா அது 8லேருந்து 10% மைனஸ்ன்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். பட் அப்படிலாம் யாரும் கால்குலேட் பண்ணுறது கிடையாது. லாஸ் இல்லைனாலே பெரிய அச்சீவ்மெண்ட்டுன்னு நினைக்கிறாங்க. இது வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு கண்டினியூ ஆகும். ஏன்னா உலக எக்கானமியே இவ்வளோ மோசமாக இருக்கிற நிலைமையில நம்ம எக்கானமிலையும் க்ரோத்து பெருசாக இல்லாதனாலையும் ப்ராஃபிட்ஸ் பயங்கரமாக ரேலி ஆகாதனாலையும் இப்படி செக்டர் ரொட்டேஷன் பண்ணி இப்படி இருப்பாங்க. ஏதாவது ஒரு மேஜர் ட்ரிகர் வந்ததுன்னா அன்வைண்ட் பண்ணுவாங்க மார்க்கெட்டை. மார்க்கெட்டை இந்த லெவலில் நிறுத்தி வைக்கிறதுக்கு ஒரு பெரிய எஃபர்ட் வந்து RBI போட்டு 1 கோடி ரூபாய் வரைக்கும் ஷேர்ஸுக்கு அகேன்ஸ்டாக லிமிட் கொடுத்தது. மோர் ஜெனரஸ்டாக க்ரெடிட் கொடுங்க மார்க்கெட்டை விளையாடுறதுக்குன்னு. இது ஆக்சுவலி வெரி பேட் சைன். நாங்கள் எக்கனாமிக்ஸில் சொல்லுவோம், பார்ட்டியில் அந்த பஞ்ச் பவுலில் வைக்கிறதுன்னு, யார் வேணால் எவ்வளோ வேணால் சாப்பிடுங்கன்னு. இந்த பார்ட்டி முடியறதுக்கு முன்னாடி அந்த பஞ்ச் பவுலை எடுக்கணும். எடுக்கிறச்ச தான் தெரியும் என்ன ஆகும்னு. First signs of trouble already வந்துடுச்சு. ஆல்ரெடி வந்து 2 பெரிய IPO நெகட்டிவ், ஸ்டட்ஸோட ஷேரும் இன்றைக்கி நெகட்டிவாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நேற்று இன்னொரு பெரிய IPO வந்து ஓக்ரா IPOயும் நெகட்டிவாக வந்தது. இப்போ அடுத்தது லென்ஸ் கார்ட்டு, இது மாதிரி வரிசையாக IPO வரணும்.
இந்த ஐபிஓஸில் பெரிய பிக் பேங் லிஸ்டிங் பண்ணி லாபம் சம்பாதிக்கிறதுங்கிறது கட்டமாயிட்டே போயிட்டுருக்கு. ஏன்னா நீங்கள் வந்து not only financing எடுத்திங்கன்னா வட்டி கட்டணும், அந்த அப்புறம் ப்ராசஸிங் ஃபீன்னு ஒன்று கட்டணும், விற்கிறதுக்கு ப்ரோக்கரேஜ் கட்டணும். இதெல்லாம் பார்க்கறச்ச ஒரு 2-3% 10% கெயின் வந்தால் தான் ஏதோ உங்களுக்கு 4-5% நிற்கும். அது வரைக்கும் எல்லாமே பெருசாக நஷ்டம். நான் பல தடவை சொல்லிட்டேன், இதில் உருட்டாதீங்கன்னு. உருட்டினீங்கன்னா உங்களுக்கு டெய்லி புதுசு புதுசாக IPO வருது. இப்போ ஜெப்டோ IPO போட போகிறேங்கிறாங்க, எஸ்பிஐ IPO போட போகிறேங்கிறாங்க. இது எல்லாம் பலியாடு ரீட்டைல் இன்வெஸ்டரும், retail investor active mutual funds மூலமாக போடுறவங்க தான் இதுக்கெல்லாம் பலியாடு. அப்படி ஏதாவது ஒரு லெவலில் இல்லைன்னா உங்கள் என்பிஎஸ் ஃபண்ட்ஸையும் எடுத்து இதில் போட்டு விளையாடிட்டுருக்காங்க. இதுதான் இன்றைக்கி முக்கிய செய்தி. இதுதான். நம்ம வந்து கோல்டோட ரேட்டு இன்றைக்கி 50 ரூபா இறங்கியிருக்கு, நேற்று 70 ரூபா ஏறிட்டு. சில்வரும் அதே இடத்துல இருக்குது, 1 ரூபா 2 ரூபா இந்த பக்கம் அந்த பக்கம் போயிருக்கு. பட் அந்த கேப் பிட்வீன் பையிங் அண்ட் செல்லிங்கிறது இன்னும் கண்டினியூ ஆகிட்டுருக்கு. எவ்வளோ நாளைக்கு கண்டினியூ ஆகும்னு எனக்கு தெரியாது. இதுதான் மார்க்கெட்டில் இருக்கிற நிலவரம். சுப்ரீம் கோர்ட்டில் பார்த்துட்ருக்காங்க. ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட பிளான் பி இருக்குது, இந்த டேரிஃப்ஸ் போச்சுனான்னு சொல்கிறாரு. ஸோ இந்த டேரிஃப் வார் எப்படி போகுங்கிறது யாருக்குமே தெரியல, எனக்கும் தெரியாது. ஸோ இது வந்து குருட்டாம்போக்கில் அடிக்கிறது. நான் வந்து போகும்னு நினச்சி ஒரு ஒன்று எடுத்தேன்னா எனக்கு வந்து ஒரேடியாக ஜீனியஸ்ன்னு சொல்லுவீங்க. அந்த சமயத்தில் போகாமல் இருந்ததுன்னா நான் முட்டா பயம்பீங்க. போகாதுன்னு நான் வச்சு அது போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, டேரிஃபு ஆப்போசிட் வியூ நான் எடுத்துருக்கணும். ஸோ இதில் மாதிரி நம்மளுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. 6-3 ரிப்பப்ளிக்கன்ஸ் தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதனால் நம்மளால் என்ன நடக்கிறதுங்கிறது ஜட்ஜ்மெண்ட் வர வரைக்கும் நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்பி பொசிஷன் எடுக்கிறது தப்பு. மார்க்கெட் வந்து வைல்டு கைரேஷன்ஸ் இருக்கும். அதே சமயத்தில் இந்த ஏஐ பபுளும் பெருசாகிட்டே போயிட்டுருக்கு. இப்போ ரீசெண்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, மெட்டா வந்து ஷெல் கம்பெனிஸ் மூலமாக கடன் வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வார்னிங் சைன்ஸ். IPO புஷ்ஷாகிறது, அங்கே ஓவராக கடன் வாங்குறது, இது எல்லாமே வார்னிங் சைன்ஸ். ரொம்ப நாளைக்கு அமெரிக்காவில் ரிசெஷனை புஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது இன்றைக்கே வெடிக்குமா, ஒரு வருஷம் கழிச்சு வெடிக்குமா, இதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது கோல்டுக்கு நல்ல சுச்சுவேஷனாக இருக்குது. இந்த தங்கத்துக்கு எனக்கு பொறுத்த வரைக்கும் இது டீசென்ட் சுச்சுவேஷன். பெரிய கரெக்ஷன்னா கோல்டில், அதாவது நான் சொல்கிறது 1500 2000 ரூபா கரெக்ஷனு கோல்டில் வர்றது கஷ்டம். அப்படி வந்ததுன்னா எல்லாமே வந்து எல்லாத்துக்குமே வந்து எல்லா அசட் கிளாஸஸும் விழும். இதுதான் இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கிற நிலைமை. அதனால் இந்த விழறச்ச நீங்கள் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கிற பட்டாஸ் லிஸ்ட்டில் 1 2ன்னு மட்டும் கன்சிடர் பண்ணாதீங்க. பேட்டை வீசாதீங்க. பேட்டை வீசினீங்கன்னா பெரிய ப்ராப்ளம் உங்களுக்கு தான். இதுதான் சொல்ல வந்தேன் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இன்றைக்கி வந்து தங்கமயில் 10% ஏறி இருக்குது. சத்தியமாக ஏன் ஏறி இருக்குன்னு எனக்கு புரியல. பட் இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து கொஞ்சம் ப்ராஃபிட் ஜாஸ்தி பண்ணிட்டாங்க, அவங்க அன்ஹெட்ஜ் பொசிஷன் கொஞ்சம் வச்சுருந்தாங்க, தங்க விலை ஏறுறச்ச கொஞ்சம் லாபம் சம்பாதிச்சிட்டாங்கன்னு ஒன்று எக்ஸ்ட்ரா. இது ரூமர் இந்த மார்க்கெட். ரெண்டாவது, அவங்க இத்தனை நாள் டயர் 2ல் விற்றுன்னு இருந்தாங்க, டயர் 2 டயர் 3 டவுனில். இப்போ மெட்ராஸில் 4-5 இடத்துல பண்ணி சேல்ஸ் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிருக்குன்னு. அது உண்மையாக இருக்கலாம். ஆனால் சேம் ஸ்டோர் சேல்ஸுங்கிறது குறைஞ்சிருக்கு. அதாவது ஒரே கடையில் இருக்கிற சேல்ஸ் வந்து ஏறலை. ஆனால் இவங்க நிறைய ஸ்டோர்ஸ் திறந்ததுனால சேல்ஸ் ஏறி இருக்குது. இது இவங்களுக்கு இப்போதைக்கு பிராண்டு நல்ல பிராண்டு தான், எல்லாம் ஓகே, சூப்பரான கம்பெனி, ஓனர் எனக்கு தெரியும், எல்லாம் ஓகே. ஆனால் 55 டைம் 56 டைம் ஏர்னிங் கொடுக்குறது careful-ஆக இருக்கணும். இது வந்து வழுக்கிற பாறை, வழுக்கினா கீழே விழுந்துருவோம். அதனால் அவங்க நல்லா இருந்தாலும் மார்க்கெட் சென்டிமெண்ட் அகென்ஸ்டாக போச்சுன்னா நம்மளுக்கு அடிபட்டுரும். இது சொல்ல வேண்டியது என் கடமை. Zydus Lifesciences 39% profit ஏறி இருக்குது. ஆனால் வியாபாரம் பண்ணி ஏறலை. என்ன ஏறி இருக்குன்னா, ஃபாரெக்ஸில் வந்து கரெக்டாக ஹெட்ஜ் பண்ணதால அவங்களுக்கு ஃபாரெக்ஸ் கெயின்ஸ்னால 39% ஏறி இருக்காங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு அக்கௌண்டிங் என்ட்ரியாக வர லாபம். இதை நம்ம ஒன் டைம் ப்ராஃபிட்டாக தான் பார்க்கணும். இதை ஸ்ட்ரிப் பண்ணிட்டு தான் நீங்கள் நெட் ப்ராஃபிட்டை பார்க்கணும். டாக்டர் ரெட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பல குளோபல் ப்ராடக்ட்ஸை வந்து எமர்ஜிங் மார்க்கெட்ஸில் இந்தியாவுக்கும் கொண்டு வந்து டெவலப் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. பேசிக்லி நாட்கோவும் டாக்டர் ரெட்டியும் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெவில்மெண்டோட கெயின்ஸை எப்படி ஈடுகட்டுறதுங்கிறதுக்கு பல வித்தைகளை ட்ரை பண்ணுறாங்க. இன்றைக்கி பெருசாக பார்த்தீங்கன்னா டெக் மஹேந்திரா 2% விழுந்திருக்கு. இன்ஃபோசிஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, November 14 அன்னைக்கு 18,000 கோடி அவங்களோட பைபேக்காக ஆரம்பிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த 18,000 கோடி அவங்க கேஷ்லேருந்து ஃபுல்லி ரீட்டைல் ஓனர்ஸும் இன்ஸ்டிடியூஷ்னல் இன்வெஸ்டர்ஸோட ஸ்டாக்கை திரும்பி வாங்குவாங்க. இது அவசரப்பட்டு கொடுக்காதீங்க, இதில் டேக்ஸில் லாஸ் ஆகும். அதனால் இந்த டேக்ஸ் கட்டுறதா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இதில் போய் இன்வால்வ் ஆகணும், இல்லாட்டா இதில் இன்வால்வ் ஆகாதீங்க. இன்ஃபோசிஸ் நல்ல கம்பெனி, நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் குறையும், அதனாலேயே ப்ராஃபிட்ஸ் ஏறும். அதனால் நம்மளுக்கு இதில் பெரிய கவலைப்படுறதுக்கு ஒரு விஷயமும் கிடையாது. அடுத்த செய்தி வந்து நான் டாடா எலக்ட்ரானிக்ஸை பற்றி சொல்லணும். டாடா எலக்ட்ரானிக்ஸ் வந்து இப்போ $1.3 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்கிறாங்க. அப்போ சுமார் 10,000 கோடி கொஞ்சம் மேலே இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்க தான் இப்போ இந்தியாஸ் லார்ஜஸ்ட்டு ஐஃபோன் மேனுஃபேக்சரர். உலகம் ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இந்தியாலேயும் கொஞ்சம் சேல்ஸ் நடக்கிறது. இந்த மார்ச்சோட அவங்களோட இந்த ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவங்க ஒரிஜினலாக ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும். என்டையர் ஆப்பிள் ஈகோ சிஸ்டமை அவங்க டேப் பண்ணிடுவாங்கன்னு தான் எல்லோரும் சொல்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி அவங்க செமிகண்டக்டர் டிசைன், ஃபேபு எல்லாமே போகிறாங்க. ஸோ ஒரு வர்டிக்கலி இன்டெகிரேட்டட் கம்பெனியாக வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அவங்களோட டேர்ன் ஓவர் 66,000 கோடி ஆகி ஆல்மோஸ்ட் டாட்டா பவருக்கு ஈக்குவலாக வந்துருச்சு. ஏர் இண்டியாவுக்கு கொஞ்சம் பின்னாடி. லாஸும் குறைச்சி லாஸ்ட் இயர் 825 க்ரோஸ் லாஸுங்கிறது இந்த வாட்டி 69 க்ரோஸ் தான் லாஸுங்கிறாங்க. அப்போனா ஓவராலாக கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவ் ஆகிருப்பாங்க. பட் இது ஒரு ப்ரைவேட் கம்பெனி, நம்மளால் டேட்டாலாம் ஃபுல்லாக பார்க்க முடியாது, நம்ம பார்க்கவும் தேவையில்லை. பட் இது நம்மளுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன். இவங்க தான் இந்தியாஸ் லார்ஜஸ்ட் கான்ட்ராக்ட் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரராக மாறிடுவாங்க. செமிகண்டக்டர் டு டிவைஸ் வரைக்கும் கம்ப்ளீட்டாக இவங்க இந்த ப்ராடக்டை பார்க்க போகிறாங்கங்கிறது தெரியும். நேற்று ஹிண்டால்கோ விழுந்ததுக்கு மெயின் காரணம் என்னென்னா, அவங்களுக்கு நோவாலிஸ்ன்னு அமெரிக்காவில் ஒரு சப்சிட்ரி இருக்குது. அந்த சப்சிட்ரியில் ஒரு பெரிய ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அந்த ஃபயர் ஆக்சிடெண்ட்டு 80% ஆஃப் the காஸ்ட்டை வந்து இன்சூரன்ஸ்லேருந்து வந்துடும்னு சொல்கிறாங்க. ஆனால் 20% இவங்க கொடுக்கணுங்கிறாங்க. இந்த 20% வந்து இவங்களோட ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவை அஃபெக்ட் பண்ணுமோ அப்படிங்கிற பயத்தினால மார்க்கெட் நேற்று அதை அடித்தாங்க. அதனால் மெட்டல் ஸ்டாக்கெல்லாம் நேற்று விழுந்தது. ஹோல்டிங் கம்பெனி கிராசிமாக இருந்ததுனால கிராசிமோட ஸ்டாக்கும் சேர்ந்து விழுந்தது. ஸோ இதுதான் இன்றைக்கி இருக்கிற முக்கியமான செய்தி. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு மார்க்கெட்டு விழலை, விழுந்தது, அங்கேருந்து பவுன்ஸ் ஆகிடுச்சு. கார்த்தால விழுந்தபோது உங்களுக்கு நிறைய சான்ஸ் கிடச்சிருக்கும் இந்த பட்டாஸ் லிஸ்ட்டை கன்சிடர் பண்ணுறதுக்கு. பொறுமையாக கன்சிடர் பண்ணுங்கள். இதை தான் நான் திரும்பி திரும்பி எல்லார்ட்டையும் ரிப்பீட்டடாக சொல்கிறது, ஓவராக பண்ணாதீங்கன்னு. ரெண்டாவது, லிவரேஜ் எடுக்காதீங்க. லிவரேஜுக்கு வந்து 17லேருந்து 18% இன்ட்ரெஸ்ட் வாங்கிடுவாங்க. பேங்க்கில் போனால் கூட 13-14% இன்ட்ரெஸ்ட் வாங்குவாங்க. மார்க்கெட் விழுந்தால் உங்கள் ஸ்டாக்கை விற்றுருவாங்க. இல்லாட்டா நீங்கள் கேஷ் எக்ஸ்ட்ராவாக கட்டணும். அதனால் எட்ஜ் வரைக்கும் போய் விளையாடாதீங்க.
அதே மாதிரி ஸ்டட்டு, எம்டிஆர் இதெல்லாம் தெரிஞ்ச பேப்பர் கம்பெனி. இன்ஃபேக்ட் எம்டிஆர் வந்து 30 டைம்ஸ் ஏர்னிங்ஸில் தான், 30 டைம்ஸ் ஏர்னிங்ஸில் தான் இப்போ இதே போட்டாங்க. இதே நஷ்டம் லாஸ்ட்டில் போடுறதுன்னா மற்ற ஐபிஓலாம் careful-ஆக இருங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
ஒரு நாளைக்கு 200 மெசேஜுக்கு மேலே வாட்ஸ்அப்பில் எடுக்க முடியாது. அதனால் சிஸ்டம் கிராஷ் ஆகிடுச்சு. உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. உங்கள் வருத்தப்படுறது நியாயம். ஆனால் இது எங்கள் கைக்கு மீறி இருக்குது. நான் இவ்வளோ பேர் அதில் பாய்வீங்கன்னு நான் நினைக்கல. பாய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் என்ன பண்ணிட்டோன்னா, Money Pechu வெப்சைட்டுக்கு லிங்க் கொடுக்க சொல்கிறேன். அதுலேயும் அந்த புக்ஸை போட்டோம். நீங்கள் அது மூலமாக அந்த புக்ஸை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.